அங்க அலையாம கவர்மெண்டோட மொத்த ஆபீஸும் ஒரே பில்டிங்ல EB card, ration card, Aadhaar card, patta, community certificate எல்லாமே ஒரே நாள்ல ஒரே இடத்துல எடுக்க முடியும்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
இவ்வளோ நாள் முடிக்காம அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்த மொத்த கவர்மெண்ட் வேலையும் ஒரே நாள்ல, அது ஒரே இடத்துல. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு செம்ம இனிஷியேட்டிவ் நடத்திட்டு இருக்காங்க. ஜூலை 15th இருந்து ஆகஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் 45 நாள் மொத்த தமிழ்நாட்டிலையும் வந்து கிட்டத்தட்ட 10,000 கேம்ப்ஸ் மேல நடக்குது. இதுல நம்ம பேசிக்கான
ஆதார் கார்டு டிபார்ட்மெண்ட்ல தான் அவ்வளவு கூட்டமா இருக்கு. ஆதார் கார்டுல ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா இங்க வந்தா ஒன் டேல பண்ணிட்டு போயிடலாம். ஹவுசிங் போர்டு டிபார்ட்மெண்ட், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்கல்ல அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மகளிர் உரிமை தொகை டிபார்ட்மெண்ட், முதியோர் உதவி தொகை வாங்கிக்கலாம். மொத்த தாலுகா ஆபீஸை இங்கே ஷிஃப்ட் பண்ணிருக்காங்க. இது மெட்ரோ வாட்டர் டிபார்ட்மெண்ட்.
இதுல இருந்து மொத்தமா 13 டிபார்ட்மெண்ட்ல இருந்து 45 சர்வீசஸ். என்னன்னைக்கு எங்கெங்க கேம்ப்ஸ் நடக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடன் stalin.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்ல உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். மார்னிங் 9 o'clockல இருந்து ஈவினிங் 3 o'clock வரைக்கும் தான். ஸோ அதுக்குள்ள போயிடுங்க.
எதுக்காக வந்திருக்கீங்க?
இடத்துக்காக பட்டா வாங்க வந்திருக்கோம்.
பட்டா வாங்க வந்திருக்கீங்க. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சா?
நல்லா முடிஞ்சிச்சு.
ஒரே நாள்ல?
ஒரே நாள்ல ஸ்பீடா முடிஞ்சிச்சு.
ஸ்பீடா முடிஞ்சிருச்சு.
ஆமா, நேம் கரெக்ஷன் பண்ணவும் வந்தோம், பட்டா வாங்க வந்தோம், ரேஷன் கார்டு புதுசா இது பேர் சேர்க்க.
ஓ, இவ்ளோ சர்வீஸ் ஒரே நாள்ல முடிஞ்சிருச்சா?
ஆமா, ஒரே நாள்ல முடிஞ்சிச்சு.
ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரோட வேலையும் முடிஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம ஃபுடீஸ் ஃபைண்டிங்ஸை ஃபாலோ பண்ணுங்க.